இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பச்சடி நான் வச்சு இன்றைக்கி வந்து 5 நாளைக்கு மேலே ஆகுதுங்க. அது எதாவது கெட்டு போயிருக்கா பாருங்கள், நம்ம அல்வா பதத்தில் இருக்குது. எங்கள் அம்மா சொன்னாங்க 5-6 நாள் ஆகுது பாருங்கள். இந்த டப்பியில் வச்சுருந்தேன் சின்னப்படியாக அளவுக்கு செஞ்சிருந்தது. 5-6 நாள் ஆகுது, ஏதாவது சுட வச்சு இறக்கு வீணாக போயிடும் பார்த்தா, ஆனால் கொட்டுனா சூப்பராக அப்படியே அல்வா பதத்துலேயே இருக்குங்க. கொஞ்சம் கூட ஒரு கெடுதல் அந்த மாதிரி இல்லை. நல்லா செய்கிற விதமாக செஞ்சோம்னா ஒரு மாதம் ஆனாலும் பச்சடி கெட்டு போகாது. இன்றைக்கி வந்து இந்த மொந்தம்பழம் தான் எனக்கு உணவு. நேற்றே சாதம் ஒரு அரைக்கா அப்படி வடிக்க சொல்லி சாதம் வேணாமா வாழைப்பழம் இருக்குன்னு சொல்லிட்டேன். வாழைப்பழம் தான் நான் சாப்பிடவே மாட்டேன். சாதம் வெறும் வாழைப்பழத்தையே சாப்பிடுவேன். அதில் இந்த மொந்தம்பழத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னால், டிசென்ட்ரிங்கிற ஒன்று ஆகவே ஆகாதுங்க. ஃப்ரீ மோஷன் பண்ணிவிடும், டிசென்ட்ரி ஆகாது. ஆனால் வயிற்றால போகிறவங்க கூட மொந்தம்பழம் சாப்பிட்டாக்கா கட்டுப்படுத்தும். ஏன்னு சொன்னாக்கா அது அவ்வளவு இயற்கையானது, உடலுக்கு நல்லது. நம்ம வீட்லேயே பழுத்ததுனால இது வந்து எந்த ஒரு கல் போட்டு பழுக்கலை, பூவை போட்டு பழுக்கலை, ரொம்ப நல்லது உடலுக்கு. இந்தமாரி உணவுகள் கிடச்சா கடையில் கூட வாழைக்காய் தொங்கும், அது பழுத்துரும். அதை வாங்கி நீங்கள் வந்து கொண்டு வந்து வச்சு வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. சுவை இருக்காது அந்த மாதிரி பழங்களில். ஆனால் சுவை இல்லைனாலும் உடலுக்கு நல்லது. அதனால் அந்த மாதிரி பழங்களை வாங்கி சாப்பிடுங்க.